வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். போதைப்பொருள் அச்சுறுத்தல்களுக்கு தாய்நாடு, தேசம் மற்றும் பிள்ளைகள் பலியாகாமல் தடுப்பது தன்னுடைய ஒரே நோக்கம் என்றும், எந்த ஒரு குற்றவாளிக்கும் அல்லது போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் எவருக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்காத ஒரு அரசாங்கம் என்று அமைக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை ஜனாதிபதி anura kumara dissanayake வலியுறுத்தியிருக்கிறார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட தென் மாகாண நிகழ்ச்சி நேற்றைய தினம் தங்காலை பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றிருந்தது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் ஜனாதிபதி இவ்வாறு சொல்லியிருந்தார். இந்த சந்திப்பின் போது அவர் பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை கொடுத்திருந்ததாகவும் அதில் சமூக வலைத்தளங்களில் பல கருத்துக்களை பார்த்திருந்தோம். அனுர மஹிந்த ராஜபக்சேனுடைய சொந்த இடத்துக்கு சென்று பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கி இருக்கிறார். அது ஒரு பெரிய ஒரு அளவிலான சர்ச்சையாக இன்றைய தினத்தில் செய்திகளின் வாயிலாக நாங்கள் பார்க்க கிடைத்த ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த சந்திப்பில் அவர் எவ்வாறான விடயங்களை சொல்லியிருந்தார் என்பது சார்ந்து நாங்கள் பார்ப்போம். போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளில் ஈடுபட்ட பாதுகாப்பு பிரிவு உறுப்பினர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது. ஜனாதிபதி ஆற்றிய முழுமையான விடயங்கள்ல நிறைய விடயத்தை சொல்லியிருந்தார். அதுல போதைப்பொருள் குற்றச்செயல்கள் என்பவற்றுடன் பிணைந்த கருப்பு பொருளாதாரம் எங்களுடைய நாட்டில் எந்த விதத்திலும் அபிவிருத்தி, அமைதி, சுபிட்சம் என்பவற்றை கொண்டு வராது. இந்த பேரழிவிலிருந்து எங்களுடைய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த பேரழிவு கிராமங்கள், நகரங்கள், குடும்ப கட்டமைப்பை எந்த அளவு ஆக்கிரமித்துள்ளது என்பதை நாம் அறிவோம். குடும்பத்துல பெரும் எதிர்பார்ப்புடன் வளர்ந்த பிள்ளை இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி மோசமான நபராக மாறியிருப்பார். எதிர்பார்ப்புடன் வளர்த்த பிள்ளை சமூகத்துக்கு பேரழிவை ஏற்படுத்தும் செயற்பாட்டாளராக மாறியிருப்பார். இதனை எந்த பெற்றோரினால தாங்க முடியும்? நாம் பாலூட்டி வளர்த்த பிள்ளைகளுக்கு இவ்வாறான நிலைமை ஏற்படுவதை எந்த தாயும் எதிர்பார்க்க மாட்டார். ஆனால் லட்சக்கணக்கான பிள்ளைகள் இந்த பேரழிவில் சிக்கி இருக்கிறார்கள் என்ற விடயத்தை ஜனாதிபதி anura kumara dissanayake தெளிவாக சொல்லியிருந்தார். இது அந்த முழு குடும்பத்தையும் வீழ்ச்சியடைய செய்திருக்கும். இந்த பேரழிவினால கிராமங்கள் பீதியடைந்திருக்கின்றன. இதனால பிள்ளைகளை தொழிலுக்கு அனுப்ப, பகுதி நேர வகுப்புக்கு அனுப்ப, விளையாட்டுக்கு அனுப்ப, சுற்றுலாவுக்கு அனுப்புவதற்கு கூட பெற்றோர் பயப்படுகிறார்கள். அதனால் தான் இந்த பேரழிவை தோற்கடிக்க வேண்டும். போதைப் பொருளுக்கு அடிமையாகுகின்ற பிள்ளைகள் அடுத்து மோசடிகளில் ஈடுபட ஆரம்பிக்கிறார்கள். திருடராக, மோசடிக்காரராக அவர் மாறுகின்றனர். போதைப்பொருள் வலையமைப்புக்கு இரையாகி பணத்துக்காக கொலை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். கைதான 90% அதிகமானவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களாக இருக்கின்றனர். இது எமது நாட்டின் எதிர்காலத்தை முழுமையாக விழுங்கி இருக்கிறது. போதைப்பொருள் ஊடாக பெருமளவு பணப்பரிமாற்றம் இடம்பெறுகிறது. இந்த வர்த்தகத்தின் ஊடாகவும் பல நூறு வருடங்களில் ஈட்ட முடியாத பணத்தை ஒரு படகினூடாக ஈட்டுகின்றார்கள். இந்த பணம் பல்வேறு கருப்பு வர்த்தகங்களில் ஈடுபடுகின்றது. அந்த பணத்தினால் அரச பொறிமுறையில் உள்ள பலவீனமானவர்களை வாங்க முடிகிறது. சுற்றி வளைப்புகள் மற்றும் தங்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்களை தடுக்க இவ்வாறு செய்கின்றார்கள். சில காவல்துறை நிலையங்கள் இதற்கு எதிராக செயற்படுவதில்லை என சில கிராமங்களில் குற்றம் சாட்டப்படுகிறது. நாம் அனைத்து காவல்துறையினரையும் அவ்வாறு சொல்லவில்லை. சில சமயங்கள்ல பயமுறுத்தப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு சிறையில் சிறந்த வசதிகளை அளிக்காவிட்டால் சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் குடும்பத்தினர் அச்சுறுத்தப்படுகின்றார்கள். அரச பொறிமுறையை அச்சுறுத்தி தமது பணியை மேற்கொள்ளும் போக்கு ஏற்பட்டிருக்குது. அண்மையில சில காவல்துறை அதிகாரிகளுடனான தொலைபேசி உரையாடல்கள் வெளியாகி இருந்தன. அந்த உரையாடல்களில் பிரகாரம் காவல்துறையினர் தான் பாதாள தலைவர்கள் என எண்ண தோன்றும். காவல்துறை அதிகாரி தான் அச்சுறுத்தப்படுகின்றனர். சீருடையின் கௌரவம் இருப்பதனால் பாதுகாக்கப்படுகிறதா? இளம் குழுக்களை இணைத்து சட்டவிரோத ஆயுத குழுக்களை உருவாக்கி போதைப்பொருள் வலையமைப்புடன் கைகோர்த்துள்ளன. இது பொருளாதாரத்துக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமூக இருப்பிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை நீடித்த பழைய பாதையில கண்டும் காணாமல் செல்வதா அல்லது எமக்குள்ள பொறுப்பை நிறைவேற்ற நாம் போராடுவதா? இதில் எதனை தெரிவு செய்ய போகிறோம்? தாய் நாட்டின் மீதான பிணைப்பிற்கு அமைய நாம் இதனை தோற்கடிப்பதற்கான பாதையை தெரிவு செய்து அதனை அளிப்போம். இந்த பேரழிவை ஒழிப்பது எமது அனைவரினதும் எதிர்பார்ப்பாகும். அதற்காக ஆரம்ப முன்னெடுப்பாக இந்த வலையமைப்பை உடைக்க வேண்டும். இவர்கள் அரசியல் தலைவர்களின் உதவியுடன் பாதுகாக்கப்பட்டனர். அவர்களுக்கு அதிகாரம் வழங்கினர். அரசியல்வாதிகளுக்குள்ள அதிகாரம் ஜூலம்பிட்டியை அமர போன்றவர்களுக்கு வழங்கப்பட்டன. சில கட்சிகளின் செயற்குழுக்கள்ல பாதாள உலகத்தினர் அங்கம் வகிக்கின்றனர். சில சமயங்கள்ல ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் இருந்தனர். சில காலங்கள்ல இளவரசர்களின் பாதுகாப்புக்காக இருந்தனர். எந்த ஒரு குற்றவாளிக்கும் அரசியல் பாதுகாப்பு வழங்கப்படாத அரசாங்கம் இன்று உருவாக்கப்பட்டிருக்குது. மக்கள் தங்களுக்கு வாக்களித்துள்ள மக்கள் ஆணையில் அவர்கள் எதிர்பார்ப்பு பொதிந்துள்ளது. அந்த மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய அகன்று செல் எனும் பாரிய முன்னெடுப்பை ஆரம்பித்திருக்கின்றனர். சில உண்மையான பிரச்சனைகளை ஓரங்கட்டி தாமாக உருவாக்கிய செயற்கையான பிரச்சனைகளை சமூகத்துக்குள்ள கொண்டு வர முயல்கின்றனர். சமூகத்தை திட்டமிட்ட முறையில ஒரே திசையில கொண்டு செல்ல முற்படுகையில் குழப்ப நிலையை உருவாக்க வேறு திசைகளுக்கு சமூகத்தின் கவனத்தை திருப்ப முயல்கின்றனர். நாம் அந்த பொய்யான குழிகளில் விழமாட்டோம். சமூகத்தை மீட்கும் இந்த செயற்பாட்டில் வெற்றி கொள்வோம். எமது படையினருக்கும் காவல்துறையினருக்கும் பங்களிப்பு செய்கின்றனர். உங்கள் சீருடையின் கௌரவம் குற்றவாளிகளின் முன்னிலையில கரைந்து செல்ல இடமளிக்காதீங்க.
எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாக்க முன்னில்லுங்க, பாரதூரமான பணிகளை செய்யுங்க, துணிச்சலுடன் உங்கள் பணிகளில் செயல்படுங்க. நடுக்கடல்ல போதைப்பொருளுடனான படகு கைப்பற்றப்பட்டது. கடற்படை நாடு பூராவும் கடற்படையை பாதுகாத்து பாரிய பங்காற்றுகிறது. புலனாய்வு பிரிவு அதுக்கான தகவல்களை வழங்குது. விமானப்படை, இராணுவம் என்பன அதுக்கான பங்களிப்பை செய்கின்றது. இந்த பேரழிவை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அரசியல் ரீதியான உறுதி மற்றும் அதுக்கு தேவையான அரச பொறிமுறை என்பன இதுல முக்கியமாக முன்னெடுக்கப்படுகிறது என தான் நம்புவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake சொல்லியிருக்கிறார். யாருக்காவது இதனை முன்னெடுக்க விருப்பமில்லாவிட்டால் கையை உயர்த்தி சொல்லுங்கள். உங்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு, அதனை செய்யுங்கள். போதைப் பொருட்களை விற்பவர் அடிமையானவர். கிராமத்தில் திடீரென பணம் சேர்த்தவர் யார் என பொதுமக்களுக்கு தெரியும். இவர்கள் மக்களுக்கு மறைவானவர்கள் அல்ல. மக்கள் அதனை வெளியில சொல்ல பயப்படுகிறார்கள். சில இடங்கள்ல மக்கள் இவர்களுக்கு பயந்து கிராமங்களை விட்டு செல்கிறார்கள். பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள் உருவாக்கப்படுகிறது. குற்ற வலையமைப்புக்கு எதிராக மக்கள் எழுச்சி பெற வேண்டும். இந்த பேரழிவை தோற்கடிக்க மக்கள் ஒத்துழைக்க வேண்டும். போதியற்ற கிராமம், போதியற்ற நகரம், போதியற்ற நாட்டை உருவாக்க வேண்டும். அதுக்கு பொதுமக்களின் தலையீடு அவசியம். அடிமையானவர்களை மீட்க வேண்டும். மத தலைவர்களுக்கு அதில் முக்கிய பங்குள்ளது. மத ஸ்தலங்களுக்கும் கிராமத்துக்கும் இடையிலான பிணைப்பை இதுக்காக பயன்படுத்த வேண்டும். பல தொண்டர் அமைப்புகள் விழிப்புணர்வு செயற்பாடுகளுக்கு தலையிட்டு வருகிறார்கள். இதற்கான வரவு செலவு திட்டத்தில் அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சமூக விரோத நபராக போதைக்கு அடிமையானவராக யாரும் பிறப்பதில்லை. தங்களுடைய பிள்ளைகளை இவ்வாறான பேரழிவுகளுக்கு அடிமையாகாத நாட்டை உருவாக்க நாம் தவறி இருக்கிறோம். அந்த இளைஞர்களை ஏசுவதில் பயனில்லை என்ற விடயத்தை அனுர தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதோடு பலமான புனர்வாழ்வு செயற்பாடு அவசியம். சகல மாவட்டங்களை உள்வாங்கி புனர்வாழ்வு நிலையங்களை அமைக்க இருப்பதாகவும், உங்கள் பிள்ளைகளை ஒப்படையுங்கள், அவர்களை கவனித்து மீண்டும் முன்பிருந்த நீங்கள் எதிர்பார்த்த பிள்ளைகள் போல தாங்கள் ஒப்படைப்போம் என்ற விடயத்தை இவர் சொல்லியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கல்வி, பொருளாதாரம், சட்ட ஆட்சி, சிறந்த சமூகம், சுகாதாரம் உறுதிப்படப்பட வேண்டும் என்ற விடயம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அரசாங்கம் என்ற வகையில் இந்த பேரழிவை இலங்கையிலிருந்து முற்றுமுழுதாக ஒழிப்போம். ஆனால் இது இன்று கூட்டம் நடத்தி நாளை நிறைவு செய்ய வேண்டிய ஒரு செயற்பாடு அல்ல. 4-5 தசாப்தங்களாக தொடரும் இந்த பேரழிவுக்கு சிக்காத நகரங்களை தேட முடியாது இருக்குது. பலியாக அது குடும்பம் ஒன்றை தேட முடியாத நிலை ஏற்பட முன்னர் இந்த பேரழிவுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற விடயத்தை ஜனாதிபதி anura kumara dissanayake சொல்லி இருக்கின்றார். ஆகவே இந்த இடத்துல நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. போதைப் பொருளை ஒழிப்பதற்கு அனைவரும் சமூகமாக திரண்டு அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை இங்கே நாம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது.
காரணம், அதிக அளவிலான போதைப்பொருள் ஒழிப்புக்கு எதிராக பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. விசேஷமாக சொல்லப்போனால் முப்படையினரும் அதிரடியாக இறக்கப்பட்டிருந்தார்கள். காரணம், இந்த பேர் அழிவை இல்லாமல் செய்ய வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு செயற்பாடு ஒன்று ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கை மற்றும் அமெரிக்காவுக்கு இடையில மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் மீண்டும் சபையில் சமர்ப்பிக்கப்படும் என்பது பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். பாதுகாப்பு ஒப்பந்தம் முன்னரே சபையில் சமர்ப்பிக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் சிங்கள மொழியில் உள்ள ஆவணம் மட்டுமே நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர சுட்டிக்காட்டியிருந்தார். உரிய ஒப்பந்தம் சபையில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சபையில் உரையாற்றும் போது சொல்லியிருக்கிறார். எவ்வாறாயினும் இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு பிரதி அமைச்சர் குறித்த ஒப்பந்தம் முன்னரே பாதுகாப்பு அமைச்சரின் மீதான விவாதத்தின் போது சபையில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அதனை மீண்டும் தான் சபையில் கடந்த 20ஆம் தேதி சமர்ப்பித்ததாகவும் இந்த விடயத்தை சொல்லி இருக்கின்றார். ஆகவே இதனுடைய நகர்வுகள் இவ்வாறு நகருகின்றது. ஒரு புறம் ஜனாதிபதியினுடைய போதைப்பொருள் தொடர்பிலான எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் இந்த சபையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தங்கள் சார்ந்தான பல நகர்வுகளை மையப்படுத்தி வந்து கொண்டிருக்கின்ற பின்னணியில என்ன நடக்க போகின்றது, எது வகையான நகர்வுகளை தொட்டு செல்ல போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.